அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பீன்ஸ் வேர்க்கடலையை வச்சு எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பார்ப்போம்.
இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் பீன்ஸ் எடுத்திருக்கேன். பீன்ஸோட காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீன்ஸை நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பை ஆல்ரெடி நம்ம வறுத்தரைக்கும் போதே போட்டனால உளுத்தம்பருப்பு சேர்க்கலை. கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் சின்ன சைஸில் ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இங்கே ஆல்ரெடி பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பீன்ஸை ஃபஸ்ட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சதோட வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்க்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டிதான். உப்பு மஞ்சள் பொடி நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை தெளிச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். பீன்ஸ் வந்து வேகட்டும். பீன்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்பெஷலான பொடி ரெடி பண்ணி இதில் போட போகிறோம். அதுதான் வந்து டேஸ்ட்டை தூக்கி கொடுக்க போகுது. எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான். கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் ஃபஸ்ட்டே இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை வாசனையோட ரொம்பவே நல்லா இருக்கும். சாதாரண பீன் பொரியலோட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வறுத்துப்போம். பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்க வறுபடட்டும். பருப்பெல்லாம் செவந்து வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் எள்ளு சேர்த்துக்கிறோம். இது வந்து நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எள்ளு பாருங்கள் நல்லா வெடிச்சு வருது. இந்த டைமில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த சூட்டிலே தேங்காய் கருவேப்பிலையோடு சேர்த்து நம்ம வதக்கினாலே போகிறோம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த வேர்க்கடலை அந்த கடிபட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட பொடி ரெடியாக எடுத்து நம்ம வறுத்தரைச்ச பொடியை எடுத்து வச்சிட்டோம். அவ்வளோ ஒரு வாசனையாக பர்ஃபெக்டாக அரைச்சிருக்கோம். இங்கே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு பாருங்கள், பீன்ஸ் எல்லாம் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பொடியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். காய்க்கு எவ்வளோ பொடி தேவையோ நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம். மீதி பொடியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் எப்போல்லாம் வேணுமோ இதே மாதிரி நீங்கள் பொரியலுக்கு போட்டுக்கலாம். எந்த பொரியலுக்குனாலும் நீங்கள் இந்த பொடியை போட்டு பண்ணலாம். வெந்ததுக்கப்புறம் பொடியை ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பொடியோடு சேர்த்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் சேர்த்து கலந்தாச்சு. நம்மளோட அருமையான வித்தியாசமான பீன்ஸ் பொரியல் தயாராயாச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் எந்த வெரைட்டி ரைஸ், குழம்பு சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் வேர்க்கடலையை வச்சு ஒரு அருமையான வெஜிடபிள் ஒரு ஃப்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.